வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விநாயகர் சதுர்த்தி வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். சதுர்த்தி எந்த நேரத்தில் பிறக்குதுன்னு பார்க்கலாமா? நேரம் காலம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. விநாயகர் பெருமான் ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியில் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஆண்டு ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரை மட்டுமே சதுர்த்தி திதி உள்ளது. இந்த ஆண்டு விநாயகர் பெருமானுக்கு ஞானத்தை வழங்கும் புதன் பகவானுக்கு புதன்கிழமையில் விநாயகர் சதுர்த்தி வருவது மிகவும் விசேஷமானது. விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையோ வீட்டை சுத்தம் செய்துவிட வேண்டும். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நல்ல நேரத்தில் புதிதாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீட்டிற்கு வாங்கி வந்து வைக்க வேண்டும். ஒரு மணப்பலகையில் அரிசி மாவினால் கோலமிட்டு அதன் மீது வாழை இலை விரித்து அதன் மேல் பச்சரிசி பரப்ப வேண்டும். அந்த அரிசியில் வலது கை மோதிர விரலால் பிள்ளையார் சுழி போட்டு அதற்கு கீழ் ஓம் என எழுதிவிட வேண்டும். அதன் மேல் விநாயகர் சிலையை வைக்க வேண்டும். விநாயகர் சிலை கிழக்கு முகமாக நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். அன்றைய தினம் விநாயகருக்கு உகந்த தும்பைப்பூ, செம்பருத்திப்பூ, சங்குப்பூ, எருக்கம்பூ மற்றும் அருகம்புல் ஆகியவற்றை படைக்க வேண்டும். எந்த பூ கிடைக்கிறதோ அந்த பூவால் விநாயகருக்கு அலங்காரம் செய்து கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக எருக்கம்பூ, அருகம்புல் ஆகியவைத்து படைக்க வேண்டும். விநாயகருக்கு சந்தனம், குங்குமம் தொட்டு வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சதுர்த்தி திதி பிற்பகல் வரை மட்டுமே உள்ளதால் அதற்கு முன்பாக விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நிறைவு செய்ய வேண்டும். மாலை நாலு மணிக்கு மேல் சப்தமி திதி வந்துவிடுவதால் அதற்கு பிறகு விநாயகர் சதுர்த்தி செய்யக்கூடாது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பது மணி ஒரு நிமிடம் முதல் பதினொன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரையிலான நேரம் அல்லது பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரையிலான நேரத்தில் சதுர்த்தி நேரம் வழிபடலாம். இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு முன்பாகவே வீட்டில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலையை எடுத்து நீர்நிலையில் கரைக்க வேண்டும். விநாயகருக்கு உகந்த பிரசாதங்களில் மிக முக்கியமானது கொழுக்கட்டை. இதை தவிர மோதகம், லட்டு, அப்பம், பொரி, கடலை, சுண்டல், பழங்கள், வெல்லம், வெள்ளை அவல், நெய் ஆகியவற்றை எது முடியுமோ அவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இது தவிர என்ன பழங்கள் கிடைக்கிறதோ அவற்றை வைத்து வழிபடலாம். எதுவுமே முடியவில்லை என்றால் வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, அவல், சர்க்கரை படைத்து வழிபடலாம். விநாயகரின் பூஜைக்குரிய மந்திரம் கேட்கலாமா? ஓம் கம் கணபதியே நமக. சுக்கலாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தஹே. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத். இந்த மந்திரங்களை நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்லி அர்ச்சனை செய்து விநாயகரை வழிபடலாம். இந்த வருடம் சதுர்த்தி அன்று இந்த பூஜைகள் எல்லாம் செய்து விநாயகரின் அருள் பெறுவீர்களாக. உங்களுக்கு பதினாறு செல்வங்களும் செழிப்பும் உண்டாகட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.